Pollachi சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்பு. உடுமலை, ஊஞ்சல்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் கனமழை. வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் மக்கள் அவதியடைந்துள்ளனர். குடியிருப்புகளை விட்டு வெளியேறிய மக்கள் வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் அவதியடைந்துள்ளனர். இது குறித்த முழுமையான தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் பூபதி இணைப்பில் உள்ளார்.
இந்த நிகழ்ச்சியை பாருங்கள்.
வணக்கம் பூபதி, முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
இந்த நிலைமை
வணக்கம். அதாவது பொள்ளாச்சி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த ஆறு மாதமாக கடும் வெயிலின் தாக்கம் அதிகரித்த நிலையில் கடந்த ஆறு நாட்களாக தொடர்ந்து இரவு நேரங்களில் மழை பெய்து வருகின்றன.
அந்த வீட்டில் அந்த வீட்டில் கார் நிற்கும் பகுதியில் தண்ணீர் புகுந்து விட்டதால் காரை வெளியே எடுக்கப்பட்டது.
இந்நிலையில் இன்று மதியம் முதலே வானம் இருண்ட நிலையில் காணப்பட்டது. இதைத் தொடர்ந்து இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாக சிறிது அளவில் மழை பெய்யத் தொடங்கியது. தொடர்ந்து கனமழையாக மாறி தற்பொழுது இரண்டு மணி நேரம் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக உடுமலை சாலையில் உள்ள ஊஞ்சவளாம்பட்டி பகுதியில் கடும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. சாலைகளில் வெள்ளம் அதிகமாக செல்வதால் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். மேலும் அப்பகுதியில் உள்ள கிருஷ்ணவேணி நகர் மற்றும் ஊஞ்சவளாம்பட்டியில் உள்ள பஞ்சாயத்து அலுவலகம் ஆகிய பகுதிகளில் தண்ணீர் புகுந்துள்ளது. இதனால் அங்கு பகுதியில் இருக்கும் குடியிருப்பு வாசிகள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். மேலும் அவ்வழியாக உடுமலை செல்லும் பேருந்துகள் வழிமாற்றம் செய்யப்பட்டு தாராபுரம் வழியாக இப்பொழுது உடுமலை செல்லும் வாகனங்கள் சென்று கொண்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பூபதி.
கரை புரண்டு.